அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
என் பேர் பிரகாஷ் அண்ணா.
சரிங்க.
திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி. மாட்டு தீவன கூடைகள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு விளையாட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாள் காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வருமாண்ணா. அது இது என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆகாது, மழைக்கு வெயிலுக்கெல்லாம் அது ஒன்றும் ஆகாது.
ம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுவா அதனோட ப்ரைஸு.
இரநூறுவா.
ஆமாங்க, நாங்கள் டெலிவரி சார்ஜ் ஃப்ரீயாகவே பண்ணி தரோம்ண்ணா. அது அஞ்சு கோடிக்கு மேலே எடுத்தாங்கன்னா அது டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி தரோங்க.
சரிங்க.
நாங்கள் இது
எத்தனை ரூபாயிலிருந்து தீவன கூடைகள் இருக்குங்க?
நூறுரூவாயிலேருந்து அண்ணா இருக்காண்ணா நம்மக்கிட்ட.
நூறுரூவாயிலிருந்தே இருக்குது.
ஆமாங்க.
சரி, ஓகே. இது வந்து என்னென்ன மாதிரி வே தீவனங்கள் போடலாம்?
இதில் வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் போடலான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போது உலர் தீவனம் போட்டுக்கலாங்க, பச்சை தீவனம் வெட்டி போட்டுக்கலாம், அப்புறம் ஈர தீவனம் போடணும் போட்டுக்கலாம்ண்ணா.
ம்.
அதுக்கு அதில்.
சரி, ஓகே. இது தேவைப்படுறவங்களுக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து அப்படியே ஸ்க்ரீனில் கொடுத்துட்றோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே.